ஆஹ் அந்த பில்லை வந்து பாஸ் பண்ணக்கூடிய மெஜாரிட்டி அவர்கள் கைகளில் இல்லாத காரணத்தால் இன்னைக்கு அதை ஜேபிசிக்கு அனுப்புவதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மசோதா என்பது ஆஹ் அடிப்படையிலே அரசியலமைப்பு சட்டத்திற்கு, மாநில உரிமைகளுக்கு, மக்களுடைய உரிமைகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மசோதா. அதுவும் வந்து வந்து இது ஒரு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறப்ப ஹம், நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, முதல் முதலாக அ, அமர்ந்த அந்த பதிமூணு பேர், பதிமூணு ஜட்ஜஸ் உள்ளடங்கிய அந்த அமர்வுல வந்து ஃபெட்ரலிசத்தை எதிர்க்கு எதிர்த்து எதையுமே செய்யக்கூடாது என்பது அடிப்படை என்று தெளிவாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த சூழல்ல இது வந்து மாநில உரிமைகளை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு அரசை தேர்ந்தெடுக்குது. ஆனா அந்த அரசை கலைப்பதற்கு தேர்தல் க க- ஆணையத்திற்கு உரிமையை வழங்கக்கூடிய ஒரு ம- மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம மாநிலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஆஹ் ஒன்றியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆஹ் முக்கியமான விஷயங்களையும் வந்து ஒரு குழப்பத்தில் கொண்டு போய் நிறுத்தி இந்த தேர்தலில் வந்து மாநில கட்சிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலி இழக்க செய்யக்கூடிய ஒரு ஆஹ், தேர்தலை நோக்கித்தான் இந்த ம சட்ட மசோதா ஆஹ், நம்மளை அழைத்து செல்லும். அதை தாண்டி இது வந்து ஒரு பிரசிடென்ஷியல் ஸ்டைல் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு தான் வந்து வழிவகுக்கும். இது அடுத்த கட்டம் அங்குதான் போய் நிற்கும். இது அதனால வந்து அஹ், நம்மளுடைய அஹ், மாநில சுயாட்சிக்கு, மா அடிப்படை உரிமைகளுக்கு, எல்லாவற்றிற்கும் எதிராக கொண்டு வந்து வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மசோதா. அவங்க சொல்றாங்க வந்து ஆஹ் இந்த மசோதா கொண்டு வருவதால வந்து அஹ், தேர்தல் செலவுகள் குறையும் அப்படின்னுட்டு. ஒரு எந்த மா பல மாநிலங்கள்ல ஒரு கட்டமாக தேர்தல் நடத்த முடிவதில்லை. கிட்டத்தட்ட ஏழு கட்டமாக, ஆறு கட்டங்களாக தேர்தல் நடத்துகிறார்கள். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எப்படி வந்து நாடு முழுவதும் ஆஹ் தேர்தலை அதே ம- நேரத்துல மாநிலங்களுக்கான ஆஹ் தேர்தலையும் சேர்த்து நடத்துவதென்றால் அதற்கான லாஜிஸ்டிக்ஸ் எங்கிருந்து க- வரும், அதுக்கான அஹ், வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் எங்கிருந்து உருவாக்கப்படுவார்கள்? அதனால இத்தனை நிறைய கேள்விகள் இருக்கு. அதனால இது தேவையில்லாமல் ஒரு சுமையை ஆஹ், இந்த அரசின் மீது, தேர்தலின் மீது ஏற்றக்கூடிய ஒன்றாகத்தான் இது இருக்கும்.
இப்போ மூன்றில் இரண்டு பெ- பெரும்பான்மை இல்லாமல் இருந்துமே இதை கொண்டு வர்றாங்கன்னா அது எதற்காக அதை கொண்டு வர்றாங்கன்னு
ஒருவேளை முக்கியமான சில விஷயங்களிலிருந்து வந்து ம், மக்களுடைய கவனத்தை திருப்புவதற்காக கூட இருக்கலாம். அதை தாண்டி எப்படியும் வந்து தன்னால நினைச்சதெல்லாம் சாதிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு ம- மனநிலையிலே கொண்டு வரப்பட்டதாக கூட இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆ, தலைவர் ஆ, நம்முடைய முதல்வர் அவர்கள் இ- இதை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறோம், எதிர்ப்போம்.
இப்போ ஜேபிசிக்கு போகும்போது எந்த அளவுக்கு இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள்?
ஜே
ஜேபிசியில வந்து அடிப்படையில ஒரே இது வந்து ஆ, ஒரு நாடு ஒரு தேர்தல் அப்படிதான் அந்த மசோதாவுடைய அடிப்படையே. அதனால் நிச்சயமாக அந்த அடிப்படையையே நாம் எதிர்க்கிறோம் இல்லையா? ஆ, அதனால ஜேபிசில போய் எந்த அளவுக்கு மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு ஜேபிசி உருவாக்கப்பட்ட பிறகுதான் தெரியும்.
ஆனா இதை மசோதா அறிமுகமே படுத்தக்கூடாதுன்னு நிறைய கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து அந்த இடத்துல கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கிறோம், அஹ் கூட்டுக்குழுவுக்கு அனுப்புறோன்ற. ஸோ அதுல எதுவும் கான்ட்ரடக்ஷன் இருக்கா? அதுல என்ன நிலைப்பாடு?
இல்ல இல்ல, ஜேபிசிக்கு அனுப்புறேன்னு சொல்லியிருந்தாலுமே அஹ், இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் முற்றிலுமாக எதிர்க்கக்கூடிய ஒரு மசோதா தான். அதை தான் வந்து முதலமைச்சர் அவர்கள் பேசும் பொழுதும் அஹ், தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், we oppose this bill.
ம்.
அதனால அஹ், இது எங்களுடைய நிலைப்பாடு வந்து நீங்க வே அனுப்புனா வந்து மாறிடும் இல்லை, ஜேபிசிக்கு அனுப்பி அதோடைய அடிப்படை ப்ரெமிசஸ் நீங்க மாத்துனீங்கன்னா maybe we can think about. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா ஏற்றுக்கொள்ளலாம்.